Hello viewers, welcome to serial neram. இப்போ 272 எபிசோடில் Part:1 தான் பார்க்க போகிறோம். எடுத்தோடனே அந்த மண்டபத்தில் காமிக்கிறாங்க. அதான் அந்த வீடியோவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஃபோட்டோகிராஃபர் சொல்கிறான், ஆமாம் பணம் தரலாட்டி இந்த வீடியோ அப்படியே எபிசோடு மாதிரி நெட்டில் விட்டு சம்பாரிச்சிக்கிற வேண்டியது தான், அப்படி தான் பணம் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்படியே குணசேகரன் கத்துறாப்புல, ஏய் என்னடா எதடா நெட்டில் விட போகிற, என்ன வீடியோவில் எடுத்து விட போறியா அப்படின்னா, ஆமாம் இல்லை இல்லை சார், சும்மா கேஷுவலாக தான் சொன்னேன். ஏன்னா நீங்கள் கரிகாலனவே ஒரு ஜோக்கராக தான் ட்ரீட் பண்ணுறீங்க, ஸோ அவனுடைய ஃப்ரெண்டு என்னையவே அந்த மாதிரி தான் பண்ணுவீங்கன்றதுனால கேஷுவலாக சொன்னேன், நெட்டில் விடுவேன்னு சொல்லி. சரி உனக்கு தர முடியாது என்னடா பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, நெட்டில் தான் விட்டு சம்பாதிக்கணும் சார் அப்படின்னு சொன்னோடனே, விட்றா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கரிகாலன் கோவப்பட்டு சொல்கிறாப்புல. சொன்னோடனே இவன் அறிவுக்கரசியை பார்த்து, என்ன மேடம் நெட்டில் விட்டுடலாமா, பணம் தரலாட்டி விட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உடனே இது குணசேகரன் சொல்கிறாப்புல, சரி உனக்கெல்லாம் தேவையில்லாம பணம் வந்து சேரும், பேசாமல் உட்கார்றா தேவையில்லாமல் அப்படின்னா. அப்படியே அறிவுக்கரசி சொல்கிறான், பணம் வந்து சேருன்னு சொல்லியாச்சுல்ல பேசாம இருறா அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஓகே பணம் வந்துச்சுன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் டபுள் மீனிங்கில் பேசுகிறான். அப்படியே அடுத்து உடனே அவர் அறிவுக்கரசிக்கு ஒரு கால் வருது. உடனே அவ இந்த போய் சைடில் போய் ஃபோன் அட்டன் பண்ணுறான். அக்கா அந்த மாதிரி நாங்கள் பணம் கொண்டு வந்திருக்கோம், எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, மேலே மாடிக்கு வாங்கடான்னு சொல்லி ரெண்டு பேரை கூப்பிட்றாங்க. வந்தோடனே, என்னக்கா திடீர்னு பணம் எடுத்துகிட்டு வர சொன்னீங்க, என்ன பிரச்சனை, எதுவும் என்ன எதுவும் ஆள் இல்லை எதுவும் போடணுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே சொல்கிறேன் பணம் இருக்குல்ல அப்படின்னு சொன்னால், இருக்குக்கா அப்படின்னு சொன்னோடனே உடனே அங்கேருந்து அப்படியே கோவத்தோடய அந்த ஃபோட்டோகிராஃபர் கிட்ட ஒரு செய்கை காமிச்சு இங்கே வாடான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்படியே ஃபோட்டோகிராஃபர் அங்கே வந்துடுறான். வந்தோடனே என்ன மேடம் அப்படின்னா, இந்தா நீ கேட்ட பணம் இந்தா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி வாங்குறேன். ஏய் இப்போல்லாம் தர முடியாது, அந்த உங்ககிட்ட இருக்கிற எல்லா எவிடன்ஸ் எல்லா வீடியோவையும் மொத்தமாக கலெக்ட் பண்ணி வச்சுரு, என்கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் பணத்தை வாங்கிக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஓகே மேடம் கண்டிப்பாக எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அதில் ஒரு நியாயம் இருக்கணும், ஃப்ராடுத்தனம் பண்ணாலும் அதில் ஒரு நியாயம் இருக்கணும். ஸோ நம்ம ரெண்டு பேர் பண்ணுறது ஃப்ராடாக இருந்தாலும் அதில் ஒரு நான் நேர்மையாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். சொன்னோன்னே சரி ஓகே மேடம், நான் நைட்டுக்குள்ளே வீடியோ கலெக்ட் பண்ணி வச்சிடுறேன், நீங்கள் பணத்தை ஏற்பாடு பண்ணி வச்சுருங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு ஃபோட்டோகிராஃபர் மறுபடியும் போயிடுறான். போனோடனே அதுக்கடுத்து அப்படியே அந்த ஆயிஷாவையும் அந்த ஆயிஷா பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் முல்லை வந்துருக்காப்புல. அப்படியே இது ஆயிஷா வந்து முல்லை வந்து எப்படியாவது கூப்பிட்டு சைகை காமிக்கிறாங்களே, முல்லை வந்து தற்செயலாக யதார்த்தமாக திரும்பி பார்த்தோன்னே அப்படியே ஆயிஷா சைகை காமிச்சோன்னே அப்படியே முல்லை வந்து காற்றுல பறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. ஆஹா ஆயிஷா நம்மளை கூப்பிட்றாங்களே அப்படின்னு சொன்னோன்னே ஆயிஷாவோட சைகையை புரிஞ்சுக்கிட்டு ஆயிஷா மாப்பிள்ளையை தான் கூப்பிட்டு வர சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எஞ்சி போய், சரி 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 எல்லாம் டயர்டாக இருப்பீங்க, மாப்பிள்ளை டயர்டாகக்கூடாது, அதனால் போய் மேக்கப் போட்டாருன்னு சொல்லி கூப்பிட போகிறாங்க. உடனே நம்ம காமெடி பீஸ் கரிகாலன் சொல்கிறாப்புல, ஏ என்னய்யா எப்போ பார்த்தாலும் மாப்பிள்ளைக்கு மேக்கப் போடணும் மேக்கப் பண்ணணும்னே சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன மேக்கப் இருக்கிறதெல்லாம் போட்டது பத்தாதா, நைட்டு ஃபுல்லாக மேக்கப்பாக போடுவீங்க அப்படின்னா, உனக்கு தெரியாது கரிகாலா பேசாமல் இருவாப்புல அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு இன்னும் கூட்டு போகல.
அதுக்கப்புறம் இங்கே இது மறுபடியும் இது அறிவுக்கரசிக்கு உடனே அந்த சமயத்தில் கால் வருது. உடனே இப்போ அந்த வந்துடுறேன், ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போகிறான். அந்த ரெண்டு பேர் தான் கால் பண்ணியிருக்காங்க, அந்த பணம் கொண்டு வந்த ரெண்டு பேர். என்னடா இந்நேரம் பார்த்து கால் பண்ணிவிட்டு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொன்னோடனே, என்னக்கா இது பணம் கொடுக்கணும்னு சொல்லி எங்களை கூட்ட வர சொல்லிட்டு இங்கே நிற்க வச்சுட்ருக்க, அவனை பார்த்தா சின்ன பையன் மாதிரி இருக்குது, அவன் பேச்சுக்கெல்லாம் நீ பயந்துகிட்டே இருக்க, என்னக்கா பிரச்சனை, அவனை வேணால் ஏதாவது சம்பவம் பண்ணி விட்ருவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டோடனே ஆமாடா அதான் பண்ணணும், முதல்ல எனக்கு அந்த வீடியோ முதல்ல அந்த கைக்கு வரட்டும், நைட்டுக்குள்ளே அவனை எப்படியாவது முடிச்சிருங்க. என்னக்கா சொல்கிறீங்க, முடிக்க சொல்லி சொல்கிறீங்கன்னா அவனை கொலை பண்ண சொல்கிறீங்களா? ஆமாடா கொலை தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே அவ சொல்கிறா, அவங்க சொல்கிறாங்க, என்னக்கா இந்த மாதிரி சும்மா சின்ன பையன்ற போது அவனை தட்டி விட்டு ஏதாவது மிரட்டி விட்டுருவேன்னு பார்த்தா அவனை போட்டு சொல்லணும்னு சொல்கிறேன், என்ன ஆச்சுக்கா அப்படின்னு சொன்னோடனே, இவன் சின்ன பையன் இல்லைடா, இவன் நிறைய பிளான் பண்ணி வந்திருக்கேன், இவனை போட்டு தான் தள்ளணும் அப்படின்னு சொன்னா, அக்கா மண்டபமாக இருக்குது பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறான். எவன் செத்தான்னா எவன் பொழைச்சான்னா, நாளை காலையில் என் தங்கச்சி கழுத்தில் தாலி ஏறணும், கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அதுக்கு எவன் செத்தாலும் எவன் பொழைச்சாலும் எனக்கு கவலையே கிடையாது, இவனை எப்படியாவது போட்டு தள்ளிடுங்க, மண்டபம் தானே, காலையில் கல்யாணம், அவங்க காலையில் என் தங்கச்சி கல்யாணம், இவனுக்கு கக்கூசில் கருமாதி கொல்லணும்னு முடிவு பண்ண கர்மா, அவனுக்கு கொல்லணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் எங்கே கொண்டா என்ன, இங்கே கொண்டா அவனை கக்கூசில் தூக்கி போட்டுருங்க, மேட்ரு யாருக்கும் தெரியாமல் லீக் ஆகாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிக்கா பண்ணிடலாங்க்கா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதோடய நம்ம பார்ட் 1 முடிஞ்சிடுச்சு. இன்னும் இதுக்கடுத்து அவனை கொலை பண்ண போகிறாங்களா, இல்லை அதை யாரும் காப்பாற்ற போகிறாங்களா, இல்லை வீடியோ எவிடன்ஸ் கொடுத்துருவானா, என்ன ஏது அப்படின்றத பார்ட் 2ல் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. Thank you, thank you so much for all. Thank you.